பாருங்கள், இப்போ நம்ம பார்க்க போகிறது பயிற்சி அஞ்சு புள்ளி அஞ்சு எயித்து சம். கொஷின் பாருங்கள். தரை மட்டத்திலிருந்து ஏழு புள்ளி அஞ்சு மீட்டர் உயரத்தில் தரைக்கு இணையாக பொருத்தப்பட்ட ஒரு குழாயிலிருந்து வெளியேறும் நீர் தரையை தொடும் பாதை ஒரு பரவளையத்தை ஏற்படுத்துகிறது. மேலும் இந்த பரவளைய பாதையின் முனை குழாயின் வாயில் அமைகிறது. குழாய் மட்டத்திற்கு ரெண்டு புள்ளி அஞ்சு மீட்டர் கீழே நீரின் பாய்வதானது பாய்வானது குழாயின் முனை வழியாக செல்லும் நிலைக்குத்து கோட்டிற்கு மூணு மீட்டர் தூரத்தில் உள்ளது எனில் குத்து கோட்டிலிருந்து எவ்வளவு தூரத்தில் அப்பால் நீரானது தரையில் விழும் என்பதை காண்க. இப்போது நீர் நம்ம தெரியும், நமக்கு பரவளையம் வந்து கீழ்ப்புறம் தான் இருக்கும். அப்போ குழாயின் மட்டம் வந்து ரெண்டு புள்ளி அஞ்சு மீட்டர் கொடுத்துருக்காங்க. தரையிலேருந்து லென்த்து பார்த்திங்கன்னா ஏழு புள்ளி அஞ்சு மீட்டர்னு கொடுத்துருக்காங்களா பாருங்கள். அதே போல் நிலை குத்துக்கோடு பார்த்திங்கன்னா சென்டர் பாயிண்ட்க்கு மூணு மீட்டர் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. வாங்க பார்க்கலாம். பாருங்கள், இப்போது இப்போ உங்கள் பைப் இருக்குன்னா இதிலேருந்து தண்ணி பாருங்கள், நமக்கு பரவலை வடிவத்தில் போகுமா? அப்போது இது தரை மட்டம் பண்ணும்போது இதிலேருந்து உயரம் பார்த்திங்கன்னா பைப்பிலேருந்து அவங்களே கொடுத்துட்டாங்க ஏழு புள்ளி அஞ்சு மீட்டர்ன்றது. அதே போல் இதனுடைய சென் குத்துக்கோட்டு இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து மூணு மீட்டர் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மேலே வந்து ரெண்டு புள்ளி அஞ்சு மீட்டர் இருக்குன்றது அவங்களே கொடுத்துருக்காங்களா. இது சென்டர் பாயிண்ட். எப்பவுமே நம்ம ஜீரோ கமா ஜீரோன்னு எடுப்போம். அப்போ இதுக்கான புள்ளி நம்ம எடுக்கும்போது எப்படி எடுப்போம், மூணு கமா ரெண்டு புள்ளி அஞ்சுன்றது பார்த்திங்கன்னா இது ப்ளஸ்ஸு இது மைனஸ்ஸு. இப்போ ப்ளஸில் மூணு மைனஸில் ரெண்டு புள்ளி அஞ்சு, இது ஒரு புள்ளி. நம்மளை கேட்டிருக்கிறது இந்த தரை மட்டத்தில் இந்த நீளம் கேட்டிருக்காங்களா, இதனோட இது எவ்வளோ இருக்குன்னுட்டு. அப்போ இது எக்ஸ் பாயிண்டில் இருக்கிறதுனால நம்ம எக்ஸ் ஒன் எடுத்துக்கலாம். இதுக்கான புள்ளி எப்படி எடுத்துக்கலாம், எக்ஸ் ஒன் கம்மா ஏழு புள்ளி அஞ்சு ம மைனஸில் இருக்கிறதுனால மைனஸ் ஏழு புள்ளி அஞ்சு. சரிங்களா? அப்போது பரவளையம் பார்த்திங்கன்னா கீழ்ப்புறம் திறப்புடையதா, பரவளையம் கீழ்ப்புறம் திறப்புடையது. சரிங்களா? இப்போ கீழ்ப்புறம் திறப்புடையதுன்னும் போது இதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும், x square equal minus four a y. சரிங்களா? இப்போ ஃபஸ்ட்டு புள்ளி மூணு கமா மைனஸ் ரெண்டு புள்ளி அஞ்சு. இதை வந்து இது சமன்பாடு ஒன்றா எடுத்துக்கலாமா, ஒன்றா எடுத்து அப்ளை பண்ணலாமா என்ற புள்ளியை சமன்பாடு ஒன்றில் பிரதியிட. ஒன்றில் பிரதியிடும் போது இது எக்ஸ்னு எடுத்துப்போம், இது ஒய்னு எடுத்துப்போமா? இப்போ ஒன்று என்ன? X square equal minus four A ஒய்யா? எக்ஸ்ன்றதால மூணுக்கு தான், அப்போ மூணு ஸ்கொயர் கட்டினா ஸ்கொயர் போட்டுக்கலாம். ஈக்குவல் மைனஸ் நாலு இ ஒய் பார்த்தீங்கன்னா மைனஸ் ரெண்டு புள்ளி அஞ்சு. மூணு ஸ்கொயர் பண்ணால் மூணு இன்ட்டு மூணு ஒன்பதா? ஈக்குவல் மைனஸ் நாலு இன்ட்டு மைனஸ் ரெண்டு புள்ளி அஞ்சு. மைனஸும் மைனஸும் ப்ளஸ் ஆயிரும். ரெண்டு புள்ளி அஞ்சு இன்ட்டு நாலு நம்ம பாருங்கள், ஐநாங்க இருபது, மீதி ரெண்டு, நாலு ரெண்டு எட்டு, இங்கே ரெண்டு இருக்குது, பத்து. ஒரு ஸ்தான் தள்ளி புள்ளி வைக்கணும். புள்ளி வச்சா அது ஜீரோ மூவ் ஆகிடும். பத்து மட்டும் வரும். மைனஸும் மைனஸும் ப்ளஸ் ஆயிரும். அப்போ பத்து ஏ. நமக்கு ஏ மட்டும் தான் வேணும். ஏன்னா இதனுடைய மதிப்பு தான் நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ இந்த பக்கம் பெருக்கல் இருக்கிற பத்து வந்து நம்ம கொஞ்சம் வகுத்தில் வருமா? ஒன்பது டிவைட் பை பத்துன்னு வருமா? ஈக்குவல் ஏ. இது ஆர்டராக எடுத்து எழுதும் போது ஏ ஈக்குவல் ஒன்பது டிவைட் பை பத்துன்னு வருமா? இது ஏவோட ஆன்சர். சரிங்களா? இப்போ அடுத்து நான் கேட்ட அடுத்த புள்ளி என்ன? X one. நம்ம எக்ஸ் ஒன் தான் கண்டுபிடிக்கணும். நம்ம ஏ கண்டுபிடிச்சாச்சு. எக்ஸ் ஒன் கமா மைனஸ் ஏழு புள்ளி அஞ்சு என்ற புள்ளியை சமன்பாடு ஒன்றில் பிரதியிடலாமா? என்ற புள்ளியை சமன்பாடு ஒன்றில் பிரதியிட. இப்போ ஒன்றாவது சமன்பாடு என்ன? X square equal minus four A Y. இது எக்ஸ்னு எடுத்துப்போம், இது ஏ ஒய்னு எடுத்துப்போமா? இப்போ எக்ஸ் ஸ்கொயர், எக்ஸ் என்ன? X one. இப்போ X one square equal minus நாலு, ஏவோட வேல்யூ என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? ஒன்பது டிவைட் பை பத்து. ஒய் என்ன கொடுத்துருக்காங்க? மைனஸ் ஏழு புள்ளி அஞ்சு. சரிங்களா? இப்போ பாருங்கள், இங்கே நாலு இருக்குது, இங்கே பத்து இருக்கா? அதுக்கு மட்டும் வந்து பிரிக்கலாமா? பிரிக்க கேன்சல் பண்ணிக்கலாம். மைனஸ் நாலு இன்ட்டு மைனஸ் ஏழு ஏழு புள்ளி அஞ்சு. இப்போ ஏழு புள்ளி அஞ்சுன்னும் போது இன்ட்டு நாலு பெருக்கலாமா? மைனஸும் மைனஸும் ப்ளஸ் ஆகிடும். ஐநாங்க இருபது, மீதி ரெண்டு, நான் ஏழு இன்ட்டு நாலு இருபத்தி எட்டு, மீதி ரெண்டு முப்பதா? ஒரு ஸ்தான் தள்ளி புள்ளி வைக்கும்போது நமக்கு முப்பதுன்னு வரும். இங்கே ஜீரோ கேன்சல் ஆகிடுமா? அப்போ எக்ஸ் ஒன் ஸ்கொயர் ஈக்குவல் முப்பதுன்னு வருமா? மைனஸ் மைனஸ் கேன்சல் ஆயிடுச்சுன்னா பெருக்கல் பார்த்திங்கன்னா ஒன்பது டிவைட் பை பத்து. சரிங்களா? எக்ஸ் ஒன் ஸ்கொயர் ஈக்குவல் முப்பது ஒம்பது பெருக்கலுக்கு தான். அப்போ பெருக்கும் போது பார்த்திங்கன்னா நமக்கு இருபத்தி மீன் இரு மூணு இன்ட்டு ஒன்பது இருபத்தி ஏழு, இங்கே ஜீரோ கிடச்சா ஜீரோ போட்டுக்கலாம். இரநூத்தி எழுபது டிவைட் பை பத்தா? அப்போ இது வந்து வகுத்தில் எதுவுமே கேன்சல் பண்ணால் அந்த ஜீரோவும் ஜீரோவும் கேன்சல் ஆயிருமா? இப்போ கீழே ஒன்று போட்டாலும் ஒன்று தான், போட்டாலும் ஒன்று தான். அப்போ எக்ஸ் ஒன் ஸ்கொயர் ஈக்குவல் இருபத்தி ஏழுன்னு வருமா? நமக்கு எக்ஸ் ஒன் மட்டும் தான் வேணும். அப்போ ஸ்கொயர் வந்து இந்த கொஞ்சம் ரூட்டாக வருமா? இப்போ X one equal root of இருபத்தி ஏழு. இருபத்தி ஏழு ரூட் போடலாமா? இருபத்தி ஏழு மூணு ரூட் போடும்போது பாருங்கள், இருபத்தி ஏழுனா ஒன்பது இன்ட்டு மூணு இருபத்தி ஏழா, இங்கே மூணால் போடலாம், மூணு மூணு ஒன்பதா, மறுபடியும் மூணு நாள் ஒரு மூணு மூணு. அப்போ இருபத்தி ஏழுன்னு போட்டோம்னா நமக்கு மூணு இன்ட்டு மூணு இன்ட்டு மூணு வருதா? ரெண்டு ரெண்டு டைமாக எடுக்கணும், நான் ஸ்கொயரில் இருக்குது. ரெண்டு டைமாக எடுத்திங்கன்னா உள்ளே வந்து ஒரு மூணு மட்டும் இருக்குமா? அப்போது எக்ஸ் ஒன் ஈக்குவல் வெளியே எடுத்திங்கன்னா நமக்கு ஒரு மூணு மட்டும் வரும், ரூட்டில் ஒரு மூணு அப்படியே இருக்கும். அப்போ எக்ஸ் ஒன்னோட வேல்யூ என்ன? மூணு இன்ட்டு ரூட் மூணு. மீட்டரில் கொடுத்துருக்கிறதுனால மீட்டர் மென்ஷன் பண்ணிக்கலாம். ஃபைனல் ஆன்சர் பிளாக்கில் கொடுத்துக்கோங்க. அப்போது தரையடி மட்டத்தோட நீளம் எவ்வளோவா இருக்கும்? மூணு இன்ட்டு ரூட் மூணு மீட்டர். சரிங்களா?